DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குமரக்கடவுள் அருளுகின்ற பல ஆலயங்களை தரிசனம் பண்ணுறோம். பல கோவில்கள் வித்தியாசமான ஆலயங்கள், பல கோவில்கள் நமக்கு தெரியாத கோவில்கள். நமக்கு தெரிஞ்ச கோவில்னா அறுபடை, இதுபோல் சில சிறப்பு ஆலயங்கள் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். நமக்கு தெரியாத கோவில்கள் பல ஆலயங்கள் தமிழ்நாட்டிலே இருக்குது. இப்போ முருகன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அத்தனை பேருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது அறுபடை வீடு இல்லையா? அந்த அறுபடை வீடு திருத்தலங்கள் நம்ம அத்தனை பேருமே பல முறை தரிசனம் பண்ணியிருப்போம். திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்து பழமுதிர்ச்சோலை வரைக்கும் இந்த திருத்தலங்கள் அத்தனையுமே நமக்கு அத்துப்படி. இந்த ஆலயங்களை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் திருப்பரங்குன்றம் போகணும், திருச்செந்தூர் போகணும், பழனி போகணும், சுவாமிமலை போகணும், திருத்தணி போகணும், பழமுதிர்ச்சோலை எல்லாமே எங்கே ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்குது இல்லையா? எல்லாம் ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்குது. அறுபடை வீடு முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, விநாயகப் பெருமானுக்கும் உண்டு. விநாயகப் பெருமானுக்கும் அறுபடை வீடு உண்டு. திருக்கடையூர் கள்ளவாரண பிள்ளையார், திருக்கடையூர் இந்த சதாபிஷேகம் சஷ்டி அப்த பூர்த்தியெல்லாம் நடத்துவாங்க இல்லையா? திருக்கடையூர், திருநாரையூர், விருத்தாச்சலம், திருவண்ணாமலை, மதுரை, இந்த திருத்தலங்கள் 6 திருத்தலங்களில் விநாயகப் பெருமான் அருளுகின்ற அறுபடை வீடுகள்னு சொல்லுவாங்க. இப்போ தஞ்சாவூர் உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும், பிரகதீஸ்வரர் கோவில், ராஜராஜ சோழன் கட்டின கோவில். அந்த தஞ்சாவூர் நகரத்துக்குள்ள அறுபடை வீடு முருகப்பெருமான் கோவில்கள் இருக்கு. நம்மள பல பேருக்கு அந்த தகவல் தெரியாது. அறுபடை வீடுகளை தரிசனம் பண்ணணும்னா நம்ம ஒவ்வொரு இடத்திற்கு போகணுங்கிறது தான் இது வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த 6 படை வீடுகளையும் தஞ்சாவூர் நகரத்திற்குள்ளேயே ஒரே நாளிலேயே நம்ம தரிசிக்கலாம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த 6 கோவில்களைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 6 கோவில்களும் தஞ்சாவூரில் ஒவ்வொரு பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயங்கள் சில நூறு ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகள் பழமையான கோவில்களும் காணப்படுகின்றன.
இந்த தஞ்சாவூரில் இருக்கிற அந்த 6 படைவீடு முருகன் ஆலயத்திலையும் வருஷத்தில் பல முறை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் யாத்திரையாக சென்று வழிபடுகிறார்கள். அறுபடை வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும், 3 நாள் நிச்சயமாக ஆகும். ஆனால் இங்கே பாருங்க, பாத யாத்திரையாக புறப்படுவார்கள். ஏன்னா தஞ்சாவூர் டவுனுக்குள்ளே தானே இருக்கு. பாத யாத்திரையாக பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சாவூரில் பெரிய கோவில் என்று சொல்லப்படக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவிலில் வணங்கிவிட்டு அங்கிருந்து 6 படை வீடுகளையும் தரிசிக்க துவங்குவார்கள். கடைசியாக திருச்செந்தூர் திருத்தலம் என்று சொல்லப்படக்கூடிய பூக்கார தெருவில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இந்த யாத்திரையை முடிப்பார்களாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற பல ஊர்களில் இருந்தும் பல நூறுக்கணக்கான பக்தர்கள் இந்த யாத்திரையில் கடந்து கொண்டு கந்தசஷ்டி தினத்தில் இந்த முருகப்பெருமான் ஆலயங்களை வணங்குவார்கள். 6 கோவில் சொன்னோம். அதில் முதலாவது கோவிலை நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். முதலாவது கோவில் எது? திருப்பரங்குன்றம். அறுபடை வீடுகளில் முதலாவது திருப்பரங்குன்றம். 1757ஆம் ஆண்டு தஞ்சாவூரை ஆண்ட மராட்டிய மன்னன் பிரதாபசிம்மன் கட்டின கோவில்தான் முதலாவது ஆலயம். திருப்பரங்குன்றம் போலவே காணப்படக்கூடிய ஆலயம் இது. தஞ்சாவூரில் எங்கே இருக்கு? மேல அலங்கத்தில் இந்த ஆலயமானது காணப்படுகிறது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றம் நமக்கு தெரியும், கொஞ்சம் படியேறி போகணும், ஒரு குன்றின் மேல் இருக்கக்கூடிய ஆலயம். அதே போல் இந்த ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ண போனாலுமே ஒரு குன்றின் மேலே உயரமாக காணப்படுகின்ற காரணத்தினால இந்த ஆலயத்தினுடைய கருவறை சற்றே உயர்ந்து அமைந்திருக்கின்ற காரணத்தினால இந்த ஆலயத்தை திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயம் என்றே சொல்கிறார்கள். அறுபடை வீடுகளில் இது பிரதானமான ஆலயம். இந்த ஆலயத்தில் அந்த காலத்தில் ஆண்ட மன்னர்கள் ஒரு 250 வருடங்கள் பழமைன்னு சொன்னேன். அப்போ இந்த கோவில் இருக்கிற பகுதியில் என்ன பண்ணுவாங்களாம், ஏதான போர் அப்படின்னா, இப்போ எதிரி நாட்டு மன்னனோடு ஒரு போர் புரியணும் அப்படின்னா இந்த தஞ்சை பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற மன்னர்கள் தங்களது ஆயுதங்களை கொண்டு வந்து இந்த முருகப்பெருமான் திருச்சன்னதியில் வைத்து வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் போருக்கு போவாங்களாம். இந்த முருகப்பெருமானோட அருளோட போகிறாங்க. இந்த முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக காணப்படுகிறார். திருப்பரங்குன்றத்தில் தெய்வானைக்கு திருமணம் நடந்த திருத்தலம். அதே போல இந்த திருத்தலத்தை பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் அற்புதமான ஒரு திருமண கோலத்தில் நமக்கு அருளுகிறார். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உண்டான எல்லா திருவிழாக்களும் விசேஷமாக நடக்கின்றன. சூரசம்ஹாரம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் எல்லாமே சிறப்பாக நடக்கின்றன. இது நம்ம திருப்பரங்குன்றம் திருத்தலம்.
இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். அறுபடை வீட்டில் ரெண்டாவது எது? திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூருக்கு இணையான திருத்தலமாக இந்த தஞ்சையில் போற்றப்படுகின்ற திருத்தலம் எங்க இருக்கு அப்படின்னா பூக்காரத்தெருவில் காணப்படுகிறது. தஞ்சாவூரில் இருக்கிற ஒரு தெரு பூக்காரத்தெரு. என்ன காரணத்தினால இந்த திருத்தலம் திருச்செந்தூருக்கு இணையான திருத்தலமாக போற்றப்படுகிறது அப்படின்னா, அந்த காலத்தில் திருச்செந்தூரில் ஒரு துறவி, ஒரு மகான் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு முருகப்பெருமான் திருவடிவத்தை வச்சிருந்தார். அந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை தினமும் திருச்செந்தூரில் எடுத்துட்டு போயிட்டு கடல்ல நீராட்டுவார். யார்? முருகப்பெருமானுக்கு. நாழிக்கிணறுக்கு கொண்டு வருவார். முருகப்பெருமானுக்கு அங்கேயும் தீர்த்தவாரி என்று சொல்லப்படக்கூடிய அபிஷேகமானது நடக்கும். இந்த துறவிக்கு கொஞ்சம் வயசாயிட்டே போச்சு, மெல்ல வயசாச்சு அவருக்கு. இந்த வயசான பிறகு நம்மால் இந்த முருகப்பெருமானை வைத்திருக்க முடியுமா, இந்த முருகப்பெருமானுக்கு உண்டான வழிபாடுகளை செய்ய முடியுமான்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது இல்லையா? ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு வழிபாடு நடத்துகிறோம், தினமும் நடத்துகிறோம் அப்படின்னா நமக்கு உடல் ஒத்துழைக்கணும். நமக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிற போது, நமக்கு முதுமை வருகிற போது இவற்றையெல்லாம் நம்மால் தொடர்ந்து செய்ய முடியுமா, நமக்கு சந்தேகம் வரும். அதுபோல் அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது, நமக்கு வயசாயிட்டே இருக்கே, இந்த முருகப்பெருமான் வழிபாடு நிற்கக்கூடாதே, இதை யார் பண்ணுவா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருகிற போது முருகப்பெருமான் அவருடைய கனவுல வர, யார்? திருச்செந்தூர் முருகப்பெருமானே கனவுல வந்து அவர்கிட்ட சொல்றார், ஒரு அன்பரை அடையாளம் காட்டுகிறார். அந்த அன்பர் ரயில்வேல பணிபுரிகிற ஒரு ஊழியர். ரயில்வே துறை இருக்குது பார்த்தீங்களா, அதில் பணிபுரியக்கூடிய ஒரு ஊழியர். அவரை பற்றின சில தகவல்களை சொல்லிட்டு இவர்கிட்ட இந்த விக்கிரகத்தை நீ ஒப்படைச்சுடு, அவர் இந்த வழிபாட்டை தொடர்வார் அப்படின்னு சொல்றார். அந்த அன்பர் தஞ்சாவூரை சேர்ந்தவர். அந்த அன்பர் இருக்கின்ற இடம் பூக்காரத்தெருவில் காணப்படுகிறார். அவரோட வீடு பூக்காரத்தெரு, அங்கே தான் கோவிலும் இருக்குன்னு சொன்னேன். இதே சமயத்தில் அந்த ரயில்வே துறையில் இருக்கிற அன்பருக்கும் முருகப்பெருமான் கனவுல போயிட்டு திருச்செந்தூர்லேருந்து ஒரு துறவி ஒருத்தர் உனக்கு ஒரு விக்கிரகத்தை கொடுப்பார், அந்த விக்கிரகத்தை வச்சு எனக்கு நீ வழிபாடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவருக்கும் அடையாளம் குறிப்புகளை சொல்கிறார். ரெண்டு பேருக்கும் குறிப்புகள் கொடுத்தாச்சு. யாருக்கும் ஒரு குழப்பம் வரக்கூடாது இல்லையா? என்ன பண்ணுறாரா இந்த துறவி, ஆகா இந்த அன்பர் நம்மக்கிட்ட எப்போ வருவார், அவர்கிட்ட இதை ஒப்படைச்சிடலாம், இல்லாட்டினா நம்மளே புறப்பட்டு போகலாம் அப்படின்னு காத்திருக்கார். ஒரு காலகட்டத்தில் துறவியே கிளம்புற, அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார், திருச்செந்தூர்லேருந்து கிளம்புறார். ஆனால் அதற்கு முன்னாலேயே தஞ்சாவூரில் இருக்கிற இந்த அன்பர் கிளம்பி திருச்செந்தூர் போயிட்டுருக்கார்.
திருச்செந்தூருக்கே போயிட்டார். திருச்செந்தூருக்குள்ள நுழைகிற போது அந்த துறவி தாப்புல வர்றார், விக்கிரகத்தை வச்சுட்டு வர்றார். அப்போ ரெண்டு பேருக்கும் இந்த அறிமுகம் முருகப்பெருமான் கொடுத்தார் இல்லையா, ரெண்டு பேருக்கும் கொடுத்த அறிமுகங்களை புரிந்து கொண்டு தங்களுக்கு வந்த கனவுகளை இருவரும் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு அந்த விக்கிரகத்தை ரயில்வே துறை ஊழியரிடம் ஒப்படைக்கிறார். இவர் அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு தஞ்சாவூருக்கு வர்றார். எங்கே? பூக்கார தெருவுக்கு வருகிறார். அங்கே தானே அவருடைய வீடு. அவர் வருகிற போது அந்த தெருவில் இருக்கிற அத்தனை அன்பர்களும் வரவேற்பு கொடுக்கிறார்கள். என்ன காரணம்? முருகப்பெருமான் புதுசாக வர்றார், அவருக்கு வரவேற்பு கொடுத்து அங்கேயே ஒரு கொட்டகை அமைத்து முருகப்பெருமானுக்கு வழிபாட்டை துவங்குகிறார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு கோவில் கட்டுறதுக்கு ஒரு இடத்த அங்கே இருக்கிற ஒரு ராவ் பகதூர் ஸ்ரீனிவாசம் பிள்ளை வழக்கறிஞர் அவர் இடத்தை கொடுக்கிறார். அவரே இந்த ஆலயத்தினுடைய முதல் தலைவராகவும் காணப்படுகிறார். இந்த ஆலயத்திற்கு பெரும்பாலான பக்தர்கள் உதவி செய்கிறார்கள். யாரெல்லாம் அதிகம் உதவி செய்கிறார்கள் அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கிற பூக்கடைக்காரர்களும் தஞ்சாவூரில் காய்கறி வணிகம் செய்பவர்களும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக காணப்படுகிறார்கள். தேவியர்கள் கிடையாது இந்த ஆலயத்தில். முருகப்பெருமான் தனியாகத்தான் இருக்கார். திருச்செந்தூரில் அப்படிதான் இருக்கார். அதே போல இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் தனியாக காட்சி கொடுக்கிறார். இப்போ தஞ்சாவூரில் ரெண்டு படை வீட்டை தரிசனம் பண்ணிட்டீங்க, திருப்பரங்குன்றம் பார்த்துட்டீங்க, திருச்செந்தூர் பார்த்துட்டீங்க. இதற்கு அடுத்து பழனி. இந்த பழனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு திருத்தலம் தஞ்சாவூரில் அமைந்திருக்கிறது. சின்ன அரிசிக்கார தெரு, அந்த தெரு பேர் சின்ன அரிசிக்கார தெரு. அந்த தெருவில் பால தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம். பழனியில் தண்டாயுதபாணி அதே திருவடிவத்தில் இங்கேயும் காணப்படுகிறார். இந்த ஆலயம் ரொம்ப பழமையான ஆலயம்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தில் இந்திர பகவானே வணங்கி இருக்கிறார். இந்திர பகவான் வணங்கின காரணத்தினால இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு வாகனமாக யானை காணப்படுகிறது. ஐராவதம் யாருக்கு சொந்தம்? இந்திர பகவானுக்கு சொந்தம். திருப்பாற்கடல் கடைகிற போது வெளிப்பட்ட ஐராவதம் என்கிற யானையை இந்திர பகவான் தனக்கு உரியதாக கொள்கிறார். அந்த ஐராவதம் யானையை சூரசம்ஹாரப்போர் முடிந்த பிறகு முருகப்பெருமானுக்கு கொடுக்கிறான் இந்திரன். அதனால இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வாகனமாக மயிலுக்கு பதிலாக யானையானது காணப்படுகிறது.
இந்த பழனி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நவக்கிரக சன்னதிகள் சிறப்பான சன்னதி. இதில் ராகுவும் கேதுவும் இடம் மாறி காணப்படுகிறார்கள். ரொம்ப ஒரு அற்புதமான திருக்காட்சி. விநாயகப் பெருமான், இடும்பன், இப்படி பலவிதமான சன்னதிகளும் இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றன. இது சின்ன அரிசிக்கார தெரு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பழனி ஆலயத்தை பிரதிபலிக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம். இந்த கோவில்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாயல், மூலவர் திருவடிவமோ அல்லது ஆலயத்தினுடைய அமைப்போ அல்லது வழிபாட்டு முறைகளோ அறுபடை வீடுகளை ஒத்திருக்கின்ற காரணத்தினால, அதன்படி அமைந்திருக்கின்ற காரணத்தினால இந்த ஆலயங்களை அந்த நாளிலேயே அறுபடை வீடு ஆலயங்கள் என்று போற்றி வந்திருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அறுபடை வீடில் 3 கோவில் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு இல்லையா? திருப்பரங்குன்றம் பார்த்தோம், திருச்செந்தூர் பார்த்தோம், பழனியை பார்த்துட்டோம். இன்னும் 3 ஆலயங்கள் இருக்கு. இப்போ நம்மால் அறுபடை வீட்டுக்கு போக முடியலை, தொலைதூரம் பயணித்து போக முடியலை, நமக்கு பொருளாதாரம் இடம் கொடுக்கலை, நமக்கு உடல்நிலை இடம் கொடுக்கலை அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கிற இந்த அறுபடை வீடு ஆலயங்களை தரிசித்தாலே அந்த அருளை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. ஒரே ஊரில் அறுபடை வீடுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஆலயங்களை நாம் அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசித்து வந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஆலயங்களை ஒரு ஊரிலேயே தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எங்கேயான கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போத்தான் நம்ம கேள்விப்படுறோம். 3 ஆலயங்களை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்து 4வது ஆலயம் சுவாமிமலை திருத்தலம், 5வது ஆலயம் திருத்தணி, 6வது ஆலயம் பழமுதிர்ச்சோலை. இந்த 3 திருத்தலங்களையும் நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.